بسم الله الرحمن الرحيم. இத்காமுடைய சட்டங்கள். இத்காம் ஒரு எழுத்தை மற்றொரு எழுத்துடன் இணைத்து ஓதுவது. இத்காமுடைய எழுத்துகள் ஆறு. அவை எர்மலூன என்ற வார்த்தையில் உள்ள ஆறு எழுத்துகளாகும். யா, ரா, மீம், லாம், வாவ், நூன் என்று தனித்தனியே சொல்லியும் பழக வேண்டும். இத்காம் இரண்டு வகை. ஒன்று இத்காம் பில் குன்னா, இரண்டு இத்காம் பிலா குன்னா. இத்காமுடைய ஆறு எழுத்துகளில் யூமினு உள்ள நான்கு எழுத்துகள் யா, வாவ், மீம், நூன் இத்காம் பில் குன்னாவுடைய எழுத்துக்களாகும். மீதமுள்ள லாம்பா எழுத்துகள் இத்காம் பிலா குன்னாவுடைய எழுத்துக்களாகும். இத்காம் என்றால் என்ன? சுகுன் பெற்ற நூன் அல்லது தன்வீனை அடுத்து எர்மலூன என்ற ஆறு எழுத்துக்களிலிருந்து ஏதேனும் ஒரு எழுத்து அடுத்த கலிமாவின் ஆரம்பத்தில் வந்தால் அதை அந்த எழுத்தில் இணைத்து சத்து போடப்பட்ட முறையில் ஓதுவதற்கு இத்காம் என கூறுவர். சுகுன் பெற்ற நூன் அல்லது தன்வீனை அடுத்து லாமோ ராவோ வறுமையானால் குன்னா செய்யாமல் இத்காம் மட்டும் செய்து ஓத வேண்டும். இதை இத்காம் பிலா உன்னா என கூறுவர். சான்று
من رزق الله.
இதில் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்பு இத்காம் பிலா உன்னாவுடைய எழுத்து வா வந்துள்ளது. எனவே இத்காம் மட்டும் செய்து குன்னா செய்யாமல் ஓத வேண்டும்.
من رزق الله.
கைரன் லஹும்.
خيرا لهم.
இதில் தன்வீனுக்கு பின்பு இத்காம் பிலா குன்னாவுடைய எழுத்து லாம் வந்துள்ளது. எனவே இத்காம் மட்டும் செய்து உன்னா செய்யாமல் ஓத வேண்டும். கைரன் லஹும்
خيرا لهم.
மின் லதுன்
من لدن.
மின் ரப்பிஹிம்
من ربهم.
மின் ரிஸ்கில்லாஹ்
من رزق الله.
ஹுதன் லில் முத்தகீன்.
هدى للمتقين.
கஃபூருர் ரஹீம்.
غفور رحيم.
தவ்வாபுர் ரஹீம்.
تواب رحيم.
சுக்கூன் பெற்ற நூன் அல்லது தன்வீனை அடுத்து யூமினு என்ற நான்கு எழுத்துகளிலிருந்து யாவோ வாவோ மீமோ நூனோ வறுமையானால் இத்காம் செய்து உன்னா செய்து ஓத வேண்டும். இதை இத்காம் பில் குன்னா என கூறுவர். அம்மன் யுஜீபு
أمن يجيب.
அம்மன் யுஜீபு.
أمن يجيب.
இதில் சுக்கூன் பெற்ற நூனுக்கு பின்பு இத்காம் பில் குன்னாவுடைய எழுத்து யா வந்துள்ளது. எனவே இத்காம் செய்து உன்னா செய்து ஓத வேண்டும். அம்மன் யுஜீபு
أمن يجيب.
கிதாபம் முஅஜ்ஜலா.
كتابا مؤجلا.
கிதாபம் முஅஜ்ஜலா.
كتابا مؤجلا.
இதில் தன்வீனுக்கு பின்பு இத்காம் பில் குன்னாவுடைய எழுத்து மீம் வந்துள்ளது. எனவே இத்காம் செய்து உன்னா செய்து ஓத வேண்டும். கிதாபம் முஅஜ்ஜலா.
كتابا مؤجلا.
சுக்குன் பெற்ற நூனிற்கு பின்பு இத்காம் பில் குன்னாவிற்கு சான்று. فمن يستمع الآن
فمن يستمع الآن
من واق
من واق
من محيص
من محيص
إن نفعت الذكرى
إن نفعت الذكرى.
தன்வீனுக்கு பின்பு இத்காம் பில் குன்னாவிற்கு சான்று. يوما يجعل
يوما يجعل
ووالد وما ولد
ووالد وما ولد
نصيب مما
نصيب مما
يومئذ ناعمة.
يومئذ ناعمة.
குறிப்பு: துன்யா, புன்யானுன், பெண்வானுன், சின்வானுன் இந்த நான்கு வார்த்தைகளிலும் இதுதான் பில் குன்னாவுடைய எழுத்து வாவும் யாவும் ஒரே கலிமாவில் வந்திருப்பதால் இதுகாம் செய்யாமல் வெளிப்படுத்தியே ஓத வேண்டும்.